அனைவருக்கும் வணக்கம். இந்த IFS ரிலேட்டடான விஷயம் வந்து இப்போ சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ மார்க் அப்படின்ற ஒரு கம்பெனி ஆரம்பித்தாங்க இல்லையா, அதிலேருந்து தான் பிரச்சனையாக ஆரம்பிச்சதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மார்க் அப்படின்றதுடைய முக்கியமான ப்ராப்பரேட்டர் அந்த அதனுடைய முக்கியமான புள்ளியாக வந்து janarthanan மட்டும்தான் இருக்கார். ஸோ மற்ற ஐஎஃப்எஸ்ல வந்து எப்படி மூணு பேர் டைரக்டர் அந்த மாதிரிலாம் இல்லை, இதில் இவர் மட்டும்தான் அப்படின்னும் போது இவர் தான் முக்கிய குற்றவாளியாக பார்க்கப்படுறார். இவர் மேலே கிட்டத்தட்ட எண்பது கோடி ரூபாய் கிட்ட மோசடி பண்ணதாக தான் வழக்குன்னு சொல்லி தான் கைது பண்ணியிருக்காங்க. என்ன சார் நிறையா பேர் ஆயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி, எண்பதாயிரம் கோடின்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன எண்பது கோடின்றீங்களே அப்படின்னா, கேஸ் ஃபைல் ஆனது அந்த எண்பது கோடிக்கு தான். அதுவும் janarthanan மேலே டைரெக்டான ஒரு கேஸ் ஆனது அவ்வளோதான். ஸோ அதனால தான் அந்த நம்பர் சொல்லியிருக்காங்க. ஸோ சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ணதில் இவருக்கான ப்ராப்பர்ட்டிஸ் அதெல்லாமே வந்து சீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லோருக்கும் அந்த எண்பது கோடி கேஸ் கொடுத்தவங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டிஸை ஏலம் விட்டு அதை வந்து கவர்மெண்ட் வந்து ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. யாருக்கு? இவர் மேலே இவர் மூலமாக காசு வாங்கிட்டு புகார் கொடுத்தவங்களுக்கு மட்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் நாளைக்கே கிடைக்குமானா கிடையாது. நாளைக்கு கோர்ட்டில் என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இவரை ரொம்ப நாள் கழித்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இவரை வந்து கோர்ட்டில் ஆஜர்படுத்துவாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் அப்பியரன்ஸு. ஸோ அதனால் ஆஜர்படுத்திட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த என்பிடபிள்யூ நான் பெயிலபிள் வாரண்ட்டில் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்கக்கூடிய குற்றவாளிகளை விரைவில் ஆஜர்படுத்தணும், கோர்ட்டில் கஸ்டடியில் எடுக்கணும்னு சொல்லிட்டு அதை வந்து நெக்ஸ்ட்டு பதினஞ்சு நாள் கழித்து வாய்தாவில் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் நாளைக்கு நடக்க போகுது. ஸோ நிறைய பேர் சென்னைக்கு போகணும் பார்க்கணும் அப்படின்ற ஆர்வத்தில் இருப்பீங்க. ஸோ போய் அங்கே பெரிய ரஷ்ஷில் வந்து மாற்றுறதும் உங்களுக்கு சிக்கலாக இருக்கும். போனாலும் உள்ளே விட போகிறதில்ல, கோர்ட் வாசலில் தான் நிற்கணும். அதுவும் எந்த வாசல் வழியாக கூட்டு போவாங்க கூட்டு வருவாங்கன்றது போலீஸுக்கு தான் தெரியும். ஸோ இதெல்லாம் இருக்குது. ஆனால் வழக்கு கொடுத்தவங்க நீங்கள் உள்ளே போனால் உள்ளே விடுவாங்க, உங்களுக்கான ப்ரூஃப்ஸ் எடுத்துகிட்டு போங்க. ப்ரூஃப்ஸ் இல்லாமல் உங்களுடைய ஐடியோ இல்லை கேஸ் சம்மந்தமான ஒரு டாக்குமெண்ட்ஸோ எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களை உள்ளே விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கோர்ட்டில் என்ன நடக்குதுன்னு நீங்கள் பார்க்கலாம். அண்ட் then இது அடுத்த கட்டமாக எங்கே போகுது, என்ன பண்ணுறாங்க, இவர் எப்படி மாட்டினார், இதற்கு பின்னாடி என்னென்ன இருக்குது, இவங்களுடைய ஹிஸ்ட்ரி என்ன, ஏன் இந்த பிரச்சனையில் மாட்டினாங்க, குப்புராஜிக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம், ஜெகநாதுக்கும் என்ன சம்மந்தம், மின்மினி சரவணனுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம், யாரால இந்த பிரச்சனை பெருசாச்சு அப்படின்ற ஃபுல் பேக்ரவுண்ட் ஹிஸ்ட்ரி வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகளை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி இந்த கேஸை பற்றி மட்டும் பேசணும் அப்படின்னு நினச்சேன், அதை பற்றி மட்டும் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த பதிவை பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் நாளைக்கு வழக்கு முடிஞ்சதுக்கப்புறம் அதனுடைய டாக்குமெண்ட் கிடைச்சதுக்கப்புறம் நம்ம அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி. நான் உங்கள் VELLORE NKR.